ஹாய் பத்தாம் வகுப்பு நண்பர்களே, நம்ம இப்போ ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஒன்பது கூட்டல் தொண்ணூத்தொம்போது கூட்டல் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அப்படின்னு என் உறுப்புகள் வரை உள்ள கூடுதல் பார்க்க போகிறோம். இல்லையே, புத்தகத்தில் ஐந்து ஐம்பத்தைந்து ஐநூற்றம்பத்தைந்துன்னு ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு இருக்குது. மூணு கூட்டல் முப்பத்தி மூணு கூட்டல் முந்நூற்றி முப்பத்தி மூணுன்னு ஒரு கணக்கு இருக்குதே அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு அரசு தேர்வில் ஏழு கூட்டல் எழுபத்தி ஏழு கூட்டல் எழுநூற்றி எழுபத்தி ஏழுன்னு கேட்டதுனால இல்லை, எந்த எல்லா கணக்குமே இதுதான் பேஸ், அடிப்படை. இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த கணக்கையும் செஞ்சிடலாம். வாங்க பார்ப்போம். இப்போ இதில் இது முதல் உறுப்பு, இது ரெண்டாவது உறுப்பு, இது மூன்றாவது உறுப்பு அப்படின்னு என் உறுப்புகள் இருக்குது. இந்த ஒன்பதை எப்படி எழுதலாம்னா பத்து கழித்தல் ஒன்று, அப்புறம் இந்த கூட்டலை போட்டுக்கிறோம். தொண்ணூத்தொம்போதை நூறு கழித்தல் ஒன்று, அப்புறம் இந்த கூட்டலை போட்டுக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதை ஆயிரம் கழித்தல் ஒன்று அப்படின்னு என் உறுப்புகள் வரை. இப்போ பாருங்கள், மேலே என் உறுப்பு இருக்குது. ஒவ்வொரு உறுப்பு ரெண்டு ரெண்டாக பிரியதுனால இங்கே ரெண்டு என் உறுப்புகள் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா பத்து கூட்டல் நூறு கூட்டல் ஆயிரம் அப்படின்னு என் உறுப்புகள் வரை. இதில் பாதியை நம்ம எடுத்துட்டோம். இங்கே ஒரு மைனஸ் ஒன்று, இங்கே ஒரு மைனஸ் ஒன்று, இங்கே ஒரு மைனஸ் ஒன்று அப்படின்னு என் மைனஸ் ஒன்று இருக்குது. அதனால் மைனஸ் என்னை பின்னால் எழுதிக்கிறோம். இப்போ பத்து நூறு ஆயிரம் அப்படின்னு போயிட்டு இருக்கிறதுனால இது ஒரு பெருக்கு தொடர் வரிசை. அதை ஜாமெட்ரிக் ப்ராக்ரஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதனுடைய கூடுதலுக்கு என்ன ஃபார்முலானா S N equal to A R power n minus one by R minus one. ஏன்னா வந்து முதல் உறுப்பு. இங்கே ஏ என்ன இருக்குது அப்படின்னா பத்து. ஆர் வந்து எத்தனை எந்த நம்பரால் பெருக்கப்படுதுன்னு பார்க்குறோம். பத்தை பத்தால் பெருக்குனா நூறு, நூறை பத்தால் பெருக்குனா ஆயிரம். அப்போ பத்து பத்தாக பெருக்கிட்டு போகிறதுனால ஆர் ஈக்குவல் டு பத்து. இப்போ நமக்கு என் உறுப்புகள் இருக்குது, இங்கேயும் என் உறுப்புகள் தான் இருக்குது. அப்போ என் ஈக்குவல் டு என். இப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பத்து ப்ராக்கெட் போட்டு ஆறு தான் பத்து தான், இங்கே என்னு என்னு தான், மைனஸ் ஒன் ப்ராக்கெட் முடிச்சுக்கிறோம், பை ஆறு மைனஸ் ஒன், ஆறு வந்து என்னது? பத்து மைனஸ் ஒன்று எழுதிட்டோம். இது வரைக்கும் உள்ள ஃபார்முலாவை எழுதிட்டோம். நீங்கள் ஒரு மைனஸ் எண் இருக்குல்ல, அந்த மைனஸ் என்ன எழுதுகிறோம். இவ்வளவு தான் இந்த கணக்கு விட. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஏழு எழுபத்தி ஏழு எழுநூற்றி எழுபது அப்படின்னு எல்லா நம்பர்களோட எண் உறுப்பறை கூட்டினோம்னா என்ன வரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல எல்லா உறுப்புலையும் ஏழு பொதுவாக இருக்குது. அதாவது இது ஏழு பெருக்கல் ஒன்று, இது ஏழு பெருக்கல் பதினொன்று, இது ஏழு பெருக்கல் நூற்றி பதினொன்று. அப்போ இந்த ஏழை காமன் எடுக்கிறோம். ஓர் ஏழு ஏழு கூட்டல் பதினோரு ஏழு எழுபத்தி ஏழு கூட்டல் நூற்றி பதினொன்று ஏழு எழுநூற்றி எழுபத்தி ஏழு அப்படின்னு என் என் உறுப்புகள் வரை. இங்கே ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணனால இங்கே ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ஏழு பெருக்கல் ஒன்பது பை ஒன்பது, இந்த ப்ராக்கெட்டில் எழுதிங்க ஒன்று கூட்டல். இப்போது இந்த ஒன்பதை கொண்டு ஒன்றை பெருக்குனா ஒன்பது, ஒன்பதை கொண்டு பதினொன்று பெருக்குனா தொண்ணூற்றொம்பது, ஒன்பதை கொண்டு நூற்றி பத்து. அப்போ இங்கே வெளியே என்ன இருக்கும்? ஏழு பை ஒம்பது. இங்கே ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏழு பை ஒம்பது ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுறோம், ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணுறோம். ஏழு பை ஒன்பது ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுறோம், ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணுறோம். ஏழு பை ஒன்பது ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுறோம், ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம விடை எழுத போகிறோம். இந்த ஏழை கொண்டு பத்தை பெருக்குன்னா எழுபது. இந்த ப்ராக்கெட் உள்ளது அப்படி எழுதிருங்க. இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா பத்து மைனஸ் ஒன்னா ஒன்பது வரும். அப்போ ஒம்போதையும் ஒம்போதையும் பெருக்குன்னா எண்பத்தி ஒன்று. இப்போ ஏழை கொண்டு மைனஸ் என்ன பெருக்குன்னா மைனஸ் ஏழு என் பை இந்த கீழே உள்ள ஒம்பது. இவ்வளோதாங்க விடை. இது மாதிரி நம்ம எந்த கணக்கையும் ஈஸியாக செஞ்சு பார்த்துடலாம். என்ன நண்பர்களே, கணக்கு ஈஸியாக இருக்கா? All the best.